அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியாக 6:30 மணிக்கு கிரக மாற்றம் ஏற்படக்கூடிய பட்சத்தில் ஜனவரி மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை இன்னைக்கு பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசி அன்பர்களே, இன்னும் ஒரு சில தினங்களில் பார்த்தோம் அப்படின்னா ஜனவரி மாதம், அதாவது புது வருடம் 2025வது வருடம் பிறக்க போகிறது. இந்த வருடம் நம்மளுடைய வாழ்க்கையில பல எதிர்பார்ப்புகளோடு பிறக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையுமே இந்த கடந்த ஆண்டு, இப்போ நடப்பாண்டாக விளங்கக்கூடிய 2024 பல கஷ்டங்களையும் துன்பங்களையும் சந்தித்திருப்போம், அதிர்ஷ்டத்தையும் அனுபவிச்சிருப்போம், மகிழ்ச்சி, சந்தோஷம், இப்படி பல வகைகளில் நாம் கடந்து வந்திருப்போம், கடந்து வந்துட்டுருக்கோம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் எதிர்வரக்கூடிய இந்த 2025வது வருடம் நமக்கு எப்படிப்பட்ட நிலைகளை உருவாக்க போகிறது, நம்மளுக்கு என்ன மாதிரியான சாதகமான நிலைகளை கொண்டு வரப்போகிறது, பெரும்பாலும் நமக்கு அதிர்ஷ்டம் கிடைக்குமா இல்லை துரதிர்ஷ்டம் கிடைக்குமா, என்னென்ன விஷயங்கள் நமக்கு சாதகமாக இருக்க போகிறதோ அப்படிங்கிற ஆவலோடு பல எதிர்பார்ப்புகளும் நமக்கு இந்நேரம் எழுந்திருக்கும். அந்த எதிர்பார்ப்புகளோடு பிறக்கக்கூடிய ஆண்டு அப்படின்னு சொன்னால் 2025வது ஆண்டு. இந்த ஆண்டு சரியாக மாலை 6:30 மணிக்கு பார்த்தோம் அப்படின்னா கிரக நிலையில ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக பிறக்க இருக்கக்கூடிய ஆண்டின் முதல் மாதமான ஜனவரி மாதம் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது, அதிலும் மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலம் என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்கும். அதிலும் நீங்கள் உங்களுடைய தொழில் இலக்கை முழுமையாக அடைய முடியும். உங்களுடைய முயற்சிகளுக்கு நீங்கள் பாராட்டப்படுவீங்க. அலுவலக நிர்வாகம் உங்களினுடைய அனைத்து முயற்சிகளுக்கும் உறுதுணையாகவே இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்க பெறலாம். வியாபாரம் செய்யறவங்க சிறு முதலீட்டுல தொழில் தொடங்க வேண்டும். இந்த காலகட்டம் நீங்க கூட்டு வியாபாரத்துல ஈடுபட வேண்டாம். அது மட்டும் இல்லாம உங்களுடைய வியாபார முடிவுல மூன்றாவது நபர்களின் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடாது. அதே போல திருமணமான உங்களுக்கு தங்களுடைய வாழ்க்கை துணையுடன் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது.
குடும்பத்துல சிறு சிறு சச்சரவுகள் ஏற்படதாங்க செய்யும். அதனால மோதல் சூழ்நிலைகள்ல அமைதியாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டியது அவசியம். காதல் உறவுல இருக்கக்கூடிய தம்பதிகள் ஒரு அற்புதமான நேரத்தை கொண்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய காதல் துணையுடன் சாகச இடங்களுக்கு சென்று வருவீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டில் பார்த்தோம் அப்படின்னா பல வகைகளில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் நல்ல உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை இந்த காலம் உங்களுக்கு தருங்க. பள்ளி, இளங்கலை மற்றும் முதுகலை படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்புகளில் நல்ல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு காதலர்கள் இல்லை தங்களுடைய துணையுடன் ஒரு அற்புதமான காதல் உணர்வை நீங்கள் அனுபவிக்க முடியும். உங்களுடைய துணையுடன் வித்தியாசமான இடங்களுக்கு சென்று அற்புதமான தருணங்களை படம் பிடிக்க தயாராகவே இருங்க. காதலர்கள் தங்களுடைய உறவுல மூன்றாவது நபர்களை ஈடுபடுத்த வேண்டாம். கணவன் மனைவி உறவு மிகவும் சவாலானதாகவே இருக்கும். மேலும் உங்களுடைய குடும்பத்துல அமைதியாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா மோதல்கள் ஏற்படக்கூடும், கருத்து வேறுபாடுகள், விவாதங்கள் உருவாகக்கூடும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அமைதியும் நிதானமும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. பெற்றோருடனான உறவு அற்புதமாகவும் வசீகரமாகவும் இருக்குங்க. பெரியவர்களுடன் உறவு நன்றாகவும் அக்கறையுடனும் இருக்கப்படுவீங்க. குழந்தைகளுடன் உறவுகள் மிகவும் சவாலானதாக இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய குழந்தையின் கடினமான நடவடிக்கைகள் பொறுமையை காக்க வேண்டியதாக இருக்கும். குடும்பம் மற்றும் நண்பர்களுடனான உறவுகள் இந்த காலகட்டத்தில் சாதகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய உறவினர்களுடனான உறவானது அற்புதமாகவும் அழகாகவும் இருக்க பெறலாம். நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா இந்த காலகட்டத்தில் சராசரியான நிதி நிலைமையை நீங்கள் பெற்றிருப்பீங்க. நீங்கள் பணத்தை சிறப்பாக பராமரிக்கவும் செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு நல்ல வருமானம் இருக்கும். ஆனால் அது தேவையற்ற செலவுகளில் முடிவடையலாம். அதனால தேவையற்ற செலவுகளை தவிர்க்க அறிவுறுத்தப்படுறீங்க. உங்களுடைய குடும்பம் அப்படி இல்லைன்னா நண்பர்களினுடைய வட்டம் உங்கள் நிதி வளர்ச்சிக்கு நல்ல ஆதரவை வழங்கலாம். மற்றவர்களுக்கு கடன் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு அறிவுறுத்தப்படுறீங்க. எந்த முதலீடுகளுக்கான திட்டமாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய திட்டத்தை ஒத்தி வைக்க பாருங்க. உத்தியோகத்தை பொறுத்த மட்டில் பார்த்தோம்னா இந்த காலம் மிக உயர்ந்த பலன்கள் தரக்கூடிய வகையில் அமையப்பெறும். உத்தியோக வாழ்க்கை அப்படிங்கிறது ஓரளவிற்கு சிறப்பானதாகவும் இருக்க பெறலாம். மேலும் உங்களுடைய சக ஊழியர்களுக்கு வழிகாட்டும் சக்தியாக நீங்க செயல்படவும் செய்வீங்க.
உங்களின் கடின உழைப்பிற்கு உங்களுடைய நிர்வாகம் உங்களுக்கு ஒரு நல்ல விருது மற்றும் வெகுமதியையும் வழங்கலாம். அதே மாதிரி அலுவலக நிர்வாகம் உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கு அனைத்து வழிகள்லையுமே ஆதரவு வழங்கும். ஐடி துறையில் இருக்கிறவங்க, ஐடிஎஸ் துறையில் இருக்கிறவங்க சந்திப்புகளின் போது அலுவலக மேலதிகாரிகளுடன் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வுகளை பெறுவதில் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. ஊடகம் மற்றும் சினிமா துறையில் இருப்பவர்களை பொறுத்த வரைக்கும் நிர்வாகத்தில் நல்ல சலுகைகளுடன் இந்த காலகட்டத்தை கடக்க முடியும். வக்கீல் தொழிலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சில இடையூறுகளுக்கு பிறகு வெற்றியை அடைவீங்க. உங்களுடைய கடின உழைப்புக்கு உங்கள் வாடிக்கையாளர்களால் வெகுமதி கிடைக்கப்பெறுவீங்க. சுகாதாரத்துறைகளில் பணிபுரியக்கூடிய உங்களுக்கு சில பின்னடைவுகளுக்கு பிறகு வெற்றியை ருசிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு கடினமான நேரம் அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் சிறிது தாமதத்துடன் வெற்றியை ருசிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு துறையில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு பயங்கரமான வளர்ச்சிக்குரிய ஒரு நேரம். அப்படி இல்லைன்னா அலுவலக நிர்வாகத்தால் உங்களுக்கு ஒரு நல்ல வெகுமதி சலுகைகள் கிடைப்பதற்கான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய பட்சத்தில் சிறு முதலீட்டில் தொழில் தொடங்குறது குறித்து யோசித்து செயல்பட பாருங்க. பல தொழில்கள் செய்யறதை தவிர்த்து கொள்ளுங்க. வியாபாரத்தில் கூட்டாண்மையில் ஈடுபடக்கூடாது. உங்களுடைய வணிக முடிவுகளில் எந்த மூன்றாவது நபரும் செல்வாக்கு செலுத்த அனுமதிக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வெளிநாட்டில் தொழில் தொடங்க திட்டமிட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய திட்டத்தை தற்காலிகமாக ஒத்தி வைக்க பாருங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத இடையூறுகள், பிரச்சனைகள், கால தாமதங்கள் உருவாகலாம். சிலருக்கு நஷ்டங்களும் ஏற்படலாம். உங்களுடைய ஊழியர்கள் அப்படி இல்லைன்னா பணியாளர்களின் செயல்திறன் மீது ஒரு கண் வைக்க வேண்டியது அவசியம். ஏற்கனவே வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய தங்களுக்கு சில தடைகளை சந்தித்த பிறகு நல்ல லாபத்தை ருசிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா நல்ல உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய குழந்தைகளின் ஆரோக்கியமும் நன்றாகவே இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பத்தினர் நல்ல மன அமைதியை அனுபவிப்பாங்க. உங்களை புத்துணர்ச்சியாக்க தியானம் செய்ய அறிவுறுத்தப்படுறீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு வயிற்றில் அரிப்பு பிரச்சனைகள் வரலாம். அதனால் வெளி உணவுகளை சாப்பிடுவதை இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பள்ளி மாணவர்கள் நல்ல முறையில் கல்வி பயில்வதற்கான வாய்ப்பு இருக்குது. நல்ல தரத்தை பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சிறந்த வழிகாட்டும் ஆசிரியர்களை பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. இளம் கலை கல்வி மாணவர்கள் கல்வியில் வெற்றி பெறுவாங்க.
வெளிநாட்டில் படிக்கக்கூடிய வாய்ப்பும் ஒரு சிலருக்கு கிடைக்கப்பெறலாம். முதுநிலை மாணவர்கள் தங்களுடைய கல்வி மதிப்பெண்களை மேம்படுத்துவதற்கான வழியை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. மற்றும் வெளிநாட்டில் படிக்க திட்டமிடும் முதுகலை மாணவர்கள் இந்த முறை விசா நடைமுறையில் வெற்றி பெறுவாங்க. ஆராய்ச்சி கல்வியில் இருக்கக்கூடிய தங்களுக்கு தங்களுடைய ஆய்வறிக்கை ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியங்க. அதே மாதிரி சில பின்னடைவை சந்தித்த பிறகு உங்களுடைய முனைவர் வட்டத்தை நீங்கள் அடையவும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. எடுத்தும் கவிழ்த்தோன்னு எதையும் செய்ய வேண்டாம்.